போதமலை அப்படிங்கிற பெயர் வந்ததுக்கான காரணமே இந்த புல்லு தாங்க. என்னடா திடீர்னு மூஞ்ச கிட்ட காட்டிட்டான் பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு எப்படி அருமையான ஒரு இடம்னு பாருங்கள். சிங்கம்லாம் இருந்தது உண்மைதாங்க மக்களே. ஆனால் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தண்ணியை குடிங்க. ஏன்னா இந்த மலை வந்துட்டு நிறைய மூலிகை. நம்ம முன்னாடி இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடம்ப மரம் இது. அது இந்த கிழங்கு தான் மக்களே. இந்த வழியிலேயே ரொம்ப ஆபத்தான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் தாங்க மக்களே. முன்னாடி இருக்கிறது என்னான்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. புல்லால் செய்யப்பட்ட கூரை வீடு. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலை தெளிவாகவே தெரியும் மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி புதிய வீடியோவில் ஒரு மலை கிராமத்துக்கு போகக்கூடிய நடை பயணத்தை தான் மக்களே முழுசாக பார்க்க போகிறோம். என்னடா திடீர்னு மூஞ்ச கிட்ட காட்டிட்டான் பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம எதர்ச்சியாக கிளம்பி வந்ததுனால நம்ம நண்பர்கள் யாருமே இன்றைக்கி வர முடியாமல் போச்சு. நான் மட்டுமே கேமரா எடுக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி கேமராவோட குவாலிட்டியும் கொஞ்சம் கம்மியாக தான் மக்களே இருக்கும். ஏன்னா என்னோடய மொபைல் அவ்வளோ கிளியர் இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் நிறைய மக்கள் வந்துட்டு நாங்கள் போடுற வீடியோக்கெலாம் ஆதரவு கொடுத்து நாங்கள் போடுற வீடியோலாம் நிறைய மக்கள் பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் இந்த மலைப்பாதை இது வரைக்கும் யாருமே போட கிடையாது. அதுக்காக தான் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் இந்த முழு பயணத்தையும் போட போகிறோம். வாங்க, அப்படியே எங்கள் கூட நீங்களும் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். சரிங்க மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதமலை அப்படிங்க போதமலையில் கீழூர் அப்படிங்கிற மலை கிராமத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம போகிற வழியில் நிறைய விஷயங்களை பார்க்கலாம் மக்களே. நிறைய மருத்துவ தாவரங்கள் போன்ற இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கும் நிறைய மரங்கள், செடிகள் அந்த மாதிரிலாம் பார்க்கலாம் மக்களே. முன்னாடி பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு எப்படி அருமையான ஒரு இடம்னு பாருங்கள். ரெண்டு மரங்களுக்கு நடுவில் வழி போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது மக்களே. கொஞ்சம் முன்னாடி தெரியுது பாருங்கள், இந்த இடத்துலலாம் புரட்டாசி மாதத்துக்கு அப்புறமா வந்தீங்கன்னா ஆறில் தண்ணி பரவலாக ஓடிட்டு இருக்கும் மக்களே. நம்ம போயிட்டு இருக்கிறது இப்போ ஒரு ஆற்றுப்படுக்கையான வழி தான். இதில் பெரும்பாலும் யாருமே போக மாட்டாங்க. இந்த வழி நிறைய பேருக்கு தெரியாதுங்க மக்களே. நம்ம முன்னாடி இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடம்ப மரம். இது நம்ம இலக்கியங்கள்லாம் படிச்சிருப்போம். இந்த மாதிரி என்ன நிறைய விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க மக்களே. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு மக்களே. வர வழியில் ரெண்டு புளிய மரம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மக்களே. அந்த இடத்துல இந்த மாதிரி பாறைகள்லாம் இருக்கும். வர எல்லாருமே இந்த இடத்துல கட்டாயமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம இந்த வழியில் ரொம்ப நாள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு பெருசாக களைப்பு தெரியல மக்களே. நம்ம ரெஸ்ட் எடுக்காமல் போயிட்டே இருக்கலாம் வாங்க. இந்த மாதிரி வீடியோ கட்டாயி கட்டாயி தாங்க மக்களே நிறைய எடுத்திருக்கோம். ரொம்ப லென்த்தாக போனாலும் ஒரு மாதிரி வளவளன்னு இருக்கும், உங்களுக்கும் பார்க்குறதுக்கு வெறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணி தான் எடுத்திருக்கோம். வீடியோவை பார்க்குற எல்லோரும் கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அப்போ தான் எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த இடத்த கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் எவ்வளவு காய்ச்சல்லையுமே தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு இடம்னா இந்த இடம் மட்டும்தான். போகிற வழியில் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி கீழே இறங்கி போய் எடுத்துகிட்டு வர மாதிரி தான் இருக்கும் தண்ணி. இந்த இடத்த கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க.
இப்போ வந்துட்டு மழை கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப தண்ணி வந்துட்டு குறைவாக தாங்க மக்களே இருக்குது. இதோ ஒரு இது ஒரு டப்பா எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிடிச்சி குடிக்கிறதுக்கு நல்லா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி கம்மியாக இருக்குது. அதுவே மழை காலங்களில் அந்த இடத்துல நம்ம நிற்கவே முடியாது மக்களே. ஆளை வந்து அடித்து தள்ளுற அளவு தண்ணி இதில் போயிட்டுருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு எப்போவுமே தண்ணி வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் இது நம்ம போனாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி எப்போவுமே அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும் மக்களே. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்கும். அந்தோட சின்ன சின்ன விரிசல்களில் தான் இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி வருது. சின்னதாக ஒரு குட்டா மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தேங்கி நின்று அப்படியே கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தண்ணியை குடிங்க. ஏன்னா இந்த மலை வந்துட்டு நிறைய மூலிகைகளை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மலையில் இந்த தண்ணி குடிச்சிங்கன்னா நிறைய மருத்துவ பயன்கள் கிடைக்கும் மக்களே. சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த மலையில் வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு சில காலங்களுக்கு முன்பு எண்ணில் அடங்காத சிங்கங்கள் இருந்திருக்கு மக்களே. மாடுகள் எல்லாம் அதிகமாக வேட்டையாடிட்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வீடு தவறாமல் மாடு பட்டி மாடு வச்சுட்டு இருந்தாங்க மக்களே. அவங்களோட மாடுகளை வந்துட்டு சூறையாடுறதே வேலையாக வச்சுருந்தது. என்னடா சிங்கம்லாம் இருந்துச்சுன்னு கதை விட்ற அப்படின்லாம் நினைக்காதீங்க. சிங்கம்லாம் இருந்தது உண்மைதாங்க மக்களே. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா யாருமே இங்கே மாடும் அதிகமாக வளர்த்தல. காட்டுலேயும் நிறைய அதுக்கு தேவையான உணவுக்கு தேவையான விலங்குகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற காலத்தின் கட்டத்தில் எல்லாமே குறைஞ்சிருச்சு மக்களே. இப்போ எல்லாருமே ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல மக்களே, மலையில் இன்னொரு விதமான கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாருமே சாப்பிட்லான்னு சொன்னேன்ல மக்களே. அது இந்த கிழங்கு தான் மக்களே. இது கொஞ்சம் அந்த கிழங்கு மாதிரி ஆழமாக பறிக்க தேவையில்ல, கொஞ்சம் குறைவான ஆழம் பறிச்சாவே போதும் மக்களே. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா மக்களுமே சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிட்லாம். முடிஞ்சால் நம்ம டீமில் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒரு நாளைக்கு உங்கள் கண் முன்னாடியே பறித்து வேக வச்சு சாப்பிட்லாம் மக்களே. இந்த வழியிலேயே ரொம்ப ஆபத்தான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் தாங்க மக்களே. ஏன்னா சைடில் எட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அடி ஆழத்துக்கு ஒரே பள்ளமாக தான் இருக்கும். ரொம்ப ஓரத்தில் நடந்து போகிற மாதிரி தாங்க மக்களே இருக்கும். ரொம்ப நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இந்த வழியாக போகும்போது ரொம்ப பயந்து பயந்து தான் மக்களே போவோம். நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பார்த்து வாங்க. ரொம்ப ஆபத்தான இடம்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் இருந்தாலும் எட்டி பார்க்கும்போது கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். மற்றபடிக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க மக்களே. போதமலை அப்படிங்கிற பெயர் வந்ததுக்கான காரணமே இந்த புல் தாங்க. என்னடா இந்த புல்லில் போதமலைன்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புல்லோட பேர் போதை புல் அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. இது வந்துட்டு பழங்காலத்துலலாம் கூரை மேயறதுக்காக அதிகமாக பயன்படுத்தினாங்க. இந்த புல் வந்துட்டு நம்ம மலை கிராமத்தில் தான் ரொம்ப அதிகமாகவே இருந்தது மக்களே. அதனால தான் இந்த மலை கிராமத்துக்கு போதமலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. நிறைய பேர் போதமலை இல்லை போதை மலை அப்படின்னு சொல்லுவீங்க, அது இல்லைங்க, போதமலை அப்படின்னு சொல்கிறது தான் சரியான பேர்.
மக்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குற யாருமே எந்த ஒரு கமெண்ட்டுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்கள் போடுற வீடியோவில் இருக்கிற நிறை குறைகளை சொன்னால் தான் கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு அதை திருத்திக்கிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நாங்கள் தெளிவாக போட முடியும் மக்களே. கொஞ்சம் நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிற நிறை குறைகள்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். நாங்கள் திருத்திக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சரியான வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. மக்களே, உங்கள் முன்னாடி இருக்கிறது என்னான்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க இதை பற்றி உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நாங்கள் ஒரு முழு வீடியோவாக இல்லை ஷார்ட்ஸாகவே கண்டிப்பாக போடுவோம் நம்ம சேனலில். இது வந்துட்டு எல்லா மலை கிராமத்துலேயுமே போகிற, அதாவது மலை கிராமத்துக்கு என்ட்ரன்ஸ் ஆகக்கூடிய இடத்துலையே இருக்கும் மக்களே. என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். மக்களே, வெற்றிகரமாக மலையிலிருந்து கிராமத்துக்குள்ளே காலை வைக்க போகிற மக்களே. ஆமாம், வந்தாச்சு வாங்க. நமக்கு முன்னாடி தெரியுது விவசாய நிலம் தான் மக்களை. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் இது வந்துட்டு ரொம்ப பிடிச்சமான இடமாவே இருக்கும் மக்களே. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த மலை கிராமத்தை வாழ்க்கையில் ஒரு முறையாவது சுற்றி பார்த்துட்டு போங்க. இங்கே வந்துட்டு நிறைய மருத்துவ குணங்களுடைய தாவரங்கள் இருக்குது. அதோட காற்றை சுவாசிக்கும் போதே உங்களுக்கு ஒரு நன்மை தர விதத்தில் இருக்கும் மக்களே. கண்டிப்பாக இந்த மலை கிராமத்தை வந்துட்டு ஒரு முறையாவது விசிட் பண்ணிட்டு போங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்னும் நிறைய காட்டு விலங்குகள்லாம் இருந்தது மக்களே. கரடி, அதுக்கப்புறமா சிறுத்தை, காட்டெருமை, மான், இந்த மாதிரி நிறைய விலங்குகள் இந்த மலையில் இருந்திருக்கு மக்களே. ஆனால் இப்போ வந்துட்டு அளவுக்கு அதிகமாக மயில் தொல்லை இருக்கிறதுனால யாரும் அதிகம் விவசாயம் பண்ண முடியாமல் இருக்குது மக்களே. மக்களே, நம்ம இன்றைக்கி எந்த வழியாக போதமலைக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரே ஒரு வழி மட்டும் போதமலைக்கு போயிட்டுருக்கு மக்களே. அது எந்த வழியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூலாத்துக்கோம்பை அப்படிங்கிற கிராமத்திலிருந்து போதமலை கீழூருக்கும் போதமலை மேலூருக்கும் போயிட்டுருக்கு மக்களே. நம்ம இன்றைக்கி போனது போதமலை கீழூர் அப்படிங்கிற ஊருக்கு தான். இந்த போதமலை கீழூருக்கு இந்த வழி இல்லாமல் இன்னும் மூன்று வழிகள் இருக்குது மக்களே. அதையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வெற்றிகரமாக வில்லேஜோட முதல் வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இங்கே பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக வந்துட்டு புல்லால் செய்யப்பட்ட கூரை வீடு, அதுக்கப்புறம் ஆடு மாடு கட்டுறதுக்கு வைக்கோலில் போடப்பட்ட பந்தல், இந்த மாதிரி ரொம்ப அழகான காட்சிகள்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் மக்களே. மக்களே, போதமலை அப்படின்னு சொன்னாலே பலாப்பழத்துக்கு பேர் போன ஊருன்னு சொல்லலாம் மக்களே. இங்கே வந்துட்டு ஆயிரக்கணக்கான பலாப்பழ மரங்கள் இருக்குது மக்களே. இங்கே இருக்கிற பழங்களோட சுவை வந்துட்டு சொல்லிக்கவே வேண்டாம். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ருசித்து பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள் மக்களே. இயற்கை அப்படிங்கிறத யாராலையுமே வந்து முழுமையாக வாயாலே சொல்லியோ இல்லை ஒரு வீடியோவாவோ காட்டியோ அதை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது மக்களே. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இந்த வில்லேஜை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வில்லேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் மக்களே.
இந்த உச்சியில் தெரியுது பாருங்கள், அங்கே வந்துட்டு ஒரு பெருமாள் கோவில் இருக்குது மக்களே. அங்கேருந்து பார்த்தோன்னா சுற்றி உள்ள அனைத்து கிராமங்களுக்குமே தெரியும் மக்களே. நீங்களே பாருங்கள், அங்கே இருக்கிற ஒரு கம்பம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அந்த இடத்துக்கு போய் நம்ம வீடியோ போடலாம் மக்களே. அங்கே இருக்கிற கோயிலோட வரலாறு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி சொன்னதே குறைவான கருத்துக்கள் தான் மக்களே. இதை பற்றி, இந்த வில்லேஜை பற்றி குறைவான செய்திகள் தான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். இந்த வீடியோவுக்கு நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அடுத்தடுத்து நாங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறோம் மக்களே. இங்கே வந்துட்டு நிறைய விவசாயிகள் விவசாயத்தை கைவிட்டுட்டாங்க மக்களே. ஒரு சில விவசாயிகள் தான் இது மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்துட்டு நிறைய மயில் தொல்லை இருக்குது மக்களே. அதனாலேயே இங்கே மலை கிராமங்களில் சிறுதானியம் தான் அதிகம் விதைக்கிறாங்க. அதை வந்துட்டு நாஸ்தி பண்ணிடுதுன்ட்டு யாரும் விதைக்கிறதில்ல மக்களே. மக்களே, வெற்றிகரமாக வில்லேஜோட ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலை தெளிவாகவே தெரியும் மக்களே. இப்போ ரொம்ப மேகமூட்டமாக இருக்கிறதுனால நமக்கு தெரியல மக்களே. இது போன்ற இன்னும் நிறைய வியூ பாயிண்ட்லாம் இருக்குது மக்களே. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
தந்தானே நானே தந்தன்னானே நானே.